எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருப்பான், இல்லை ஏதோ தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருப்பான். ஒரு கதாநாயகன் அங்கேருந்து பைக்கில் இறங்கி இந்த கால் இப்படி தூக்கி போட்டு இறங்கி அங்கேருந்து வந்து அந்த பனியன் இப்படி பண்ணி அப்புறமா அந்த கையை அப்படி எல்லாம் விறுவிறுன்னு அந்த கையை அப்படி நசுக்கி இங்கெல்லாம் நரம்பு ஏறுற மாதிரி காட்டி அவன் டம்முன்னு முதுகில் அந்த மூக்கில் குத்துற மாதிரி காட்டுவான். நான் கேட்குறேன், அங்கே இருக்கிறவன்லாம் போனோமா? அவன் ஒருத்தன் தான் வந்து காப்பாற்றணுமா? யோசிச்சு பார்க்கணும். நம்ம கஷ்டப்படுற போது யாரோ வந்து காப்பாற்றணும், யாரோ வந்து காப்பாற்றணும், யாரோ. நான் கேட்குறேன், அந்த யாரோவா நீ ஏன் இல்லை? அந்த யாரோ ஒருத்தர் வரணுங்கிற நினைப்பை தாண்டி அந்த யாரோவா நீ ஏன் இல்லை? அப்ப நான் யாரு? யாரோ வந்து காப்பாற்றணும், யாரோ வந்து காப்பாற்றணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். நம்முடைய வெற்றி, தோல்வி, மானம், அவமானம், புகழ், இகழ் எல்லாத்துக்கும் நாம தான் காரணம். அதனால நாம தைரியமா இருக்கணும், நல்ல எண்ணங்களோடு இருக்கணும். ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது பார்த்துருக்கீங்களா? ஆடு மேய்க்கிற போது குச்சி எடுத்துக்கிட்டு ஒருத்தன் மேய்ச்சிக்கிட்டே போகணும், ஆடு கண்ட்ரோலுக்கு வராது. மாடு மேய்க்கிறதா இருந்தால் குச்சி எடுத்துக்கிட்டே போகணும், அது கண்ட்ரோலுக்கு வராது. நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம ஆடோ மாடோ இல்லை இன்னொருத்தர் மேய்க்கிறதுக்கு. மனிதன் நம்முடைய சிந்தனை தான் நம்மளை மேய்க்கணுமே ஒழிய நம்மை இன்னொருவர் கட்டுப்படுத்தும்படியாக வாழ்ந்தால் விலங்குகளாக இருக்கிறோம் என்று பொருள். நீங்கள் மனிதர்கள் என்ற நம்பிக்கையில் நான் பேச்சை தொடங்குகிறேன். நீங்கள் மனிதர்கள் என்ற நம்பிக்கையில்.